السلام عليكم ورحمة الله وبركاته. قال الله تعالى في كتابه العزيز: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த ஆயத்தில் மூன்று விஷயங்கள் அல்லாஹ் தாலா கூறுகின்றான். ஒன்று, இன்னல்லாஹ் மலாய்கத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்கும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் அனுப்புகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டு வந்த நல்லடியார்களே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் அனுப்புங்கள் என்று கட்டளையிடுகின்றான். இதில் மூன்று விஷயங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, அல்லாஹ் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹ் சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஒரு ரிவாயத்தை எடுத்து அபு ஆலியா என்று சொல்லக்கூடியவர் அறிவிக்கிறார், கூறுகிறார், அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் அனுப்புகின்றான் என்றால் மலக்குமார்கள் மத்தியில் அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹை பற்றி புகழுகின்றான். இரண்டாவது, மலக்குமார்கள் ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத் அனுப்புகிறார்கள் என்றால் மலக்குமார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக இஸ்திக்ஃபார் தேடுகிறார்கள். மூன்றாவது, அல்லாஹ் தாலா கட்டளையிடுகின்றான், நீங்களும் ஈமான் கொண்டு வந்த நல்லடியார்களே, முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு விஷயங்கள் கூறுகின்றான். அல்லாவை அனுப்பும் பொழுது, மலக்குமார்கள் ர- ஸலவாத் அனுப்பும் பொழுது நீங்களும் கட்டாயம் அனுப்ப வேண்டும் ஸலவாத் என்று. அதற்கான முறை என்னவென்றால் கற்றுத் தந்திருக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். இது ஸலவாத் அனுப்பக்கூடிய ஒரு முறை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வந்தால் நாம் கேட்டோம் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுதான் உண்மையான ஒரு அஹ், ஸலவாத் அனுப்பக்கூடிய முறை. ஆனால் இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் பிதாத் செய்கிறார்கள். இதில் என்ன, ஒரு கூட்டமாக சேர்ந்து சல்லல்லா அஹ், யா நபி சலாம் அலைகா, அதை போன்று நிறைய விஷயங்கள் செய்கிறார்கள். இது எல்லாம் முறை கிடையாது. என்னவென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது தரூத் ஓதி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மத், இதுதான் முறை. அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் சரியான முறையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் அனுப்புவதற்காக பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.